பொழுது விடிஞ்சது, கையில எடுத்தாச்சா பேப்பரை?
வேற ரெடி செய்ய சொல்ற? இன்னைக்கு தான் கோர்ட் லீவ் ஆச்சே.
இருந்துதான் என்ன மிச்சம்? உங்களை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு வீடும் ஒண்ணுதான்.
ஒரே ஒரு வித்தியாசம், அங்க நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், இங்க நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான்.
ஆமா, அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. என்னடா நம்ம பொண்ணுக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுதே, சீக்கிரமா ஒரு மாப்பிள்ளை பார்ப்போம், சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிப்போம்னு கொஞ்சமாவது உங்களுக்கு சூடு சொரணை இருக்கா?
மாப்பிள்ளையா? ஓம் பொண்ணுக்கா கிடைப்பானா? தேன்மொழி, அம்மா தேன்மொழி, பாத்தியாடி உன் பொண்ணு தேன்மொழி. அவ ஊமைங்கிறத அடிக்கடி நீ மறந்துடுற. இவளை கட்டிக்கிறதுக்கு எவன் வருவான்?
வாய் மூடுங்க.
வாய் தானடி என் தொழிலுக்கே அவச்சு அதை கூட சொல்றீங்க.
நம்ம பொண்ணை நாமளே கேவலப்படுத்துறதா? கூட நாலு காசு விட்டு இருந்தா எவனா வந்துட்டு போறான் என் பொண்ணுக்கு.
அந்த 4 காசு கொடுக்கிற கட்சிக்காரனை தானடி நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, உங்க கட்சிக்காரன் எவன் வெளியில இருக்கான்? உங்களை வக்கீலா வச்சுக்கிட்டு அத்தனை பேரும் உள்ள இருக்காங்க.
யாரோ வந்துட்டாங்க.
கட்சிக்காரனா இருப்பானோ?
கட்சிக்காரனோ கடன்காரனோ போய் தான் பாரு.
இல்லையே, மூஞ்சி கரையா இருக்க.
நமக்கு கடன் கொடுத்தோம் மூஞ்சி கலையா இருக்க முடியாது. இது ஏதோ ஒரு கேஸ், வேற ஒண்ணும் இல்லை. போங்க போங்க போங்க, எல்லாம் உள்ள போங்க.
இந்த பாருங்க, இழிச்ச வாய்த்தனமா வந்த கேச விட்டுறாதீங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்கா, முன்னாடியே ஃபீஸ் வாங்கிக்கோங்க.
எனக்கு தெரியுது, போய் ஐயோ, யாரது? கமிங், உள்ள வாங்க. ஆண்டவனே, வர்றது ஒரு கொலை கேஸா இருக்கணும்டா ஐயாப்பா. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
நீங்க தான்
ஆமாமா, நான் தான் பாயிண்ட் பரமசிவம், லீடிங் லாயர். பர்வதா, ஒரு கப் காபி கொண்டா.
சார்? நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
இருக்கும் இருக்கும், பல பூட்டுக்களை நானே உடைச்சிருக்கேனே.
என்னது பூட்டை உடைப்பீங்களா?
நோ நோ, சட்டப்படி வாதாடி ஜெயில் பூட்டுக்களை உடைச்சி பல பேரை விடுதலை பண்ணிருக்கேன். மொத்தத்துல என்னது?
நல்லா பூட்டை உடைப்பீங்க.
நோ நோ, ஜட்ஜ அடிச்சு பேசுற ஒரே லாயர் நான் தான்.
ஓ, ஜட்ஜியே அடிச்சு பேசுவீங்களா? அதான் ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க?
உங்க கேஸ் வரதுனால ஜட்ஜெல்லாம் அப்படியே பயந்து நடுங்குறாங்களாமே.
என்ன பாக்குறீங்க? ஏன் டாக்டர் அது என்னது?
பியூட்டிஃபுல். உங்க வீட்டுல எல்லாமே ரொம்ப கலையழகோட இருக்கு சார்.
இருக்கும் இருக்கும். இங்க பாருங்க, நீங்க கொண்டு வந்திருக்கிற கேஸ் என்ன, என்ன விஷயம்?
கேஸ் ஒண்ணு இல்ல சார், நானும் ஒரு வக்கீல். இப்பதான் சார் BABL pass பண்ணிருக்கேன்.
என் தொழிலுக்கே போட்டியா?
உங்ககிட்ட தொழில் கத்துக்க வந்திருக்கேன் சார்.
அடப்பாவி, ஒண்ணு இல்ல, நீங்க எதுக்கு இந்த தொழிலுக்கு வந்தீங்கன்னு கேட்க வந்த, வேற ஒண்ணும் இல்ல.
அதுல பாருங்க சார், நாம செய்யற தொழில நமக்கு ஒரு ஆபத்து இருக்க கூடாது. இப்போ எலக்ட்ரீஷியனா போனோம், தவறு செஞ்சோம், நமக்கே ஷாக் அடிச்சிடும். அட கார் டிரைவரா போனோம், தவறு செஞ்சோம், ஆக்சிடென்ட்ல நாமே செத்து போடுவோம்.
ஆமாமா,
வக்கீலா போனோம், தவறு செஞ்சோம், நம்ம கட்சிக்காரன் ஜெயிலுக்கு போவா, நாம ஜாலியா ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கலாம். ஹாய் ஹாய் தேன்மொழி,
யோ ஜூனியர், யோ
அட இருங்க சார், உங்க பொண்ணு என்ன பார்த்து சிரிச்சுட்டா சார். அவ சிரிச்சா நான் செத்துட்டேன், நான் செத்துட்டேன் சார். சார் நான் அவளை லவ் பண்ணிட்டேன் சார்.
என்னது அவ சொன்னாளா?
அவளும் என்ன லவ் பண்றா சார். ஆமா சார்.
அவளே சொன்னாளா?
சார் ஒரு வயசு பொண்ணு இதெல்லாம் வாயை திறந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? என்னதான் நீங்க பெத்த பொண்ணா இருந்தாலும் கொஞ்சமாவது வெக்கமான இருக்காதா சார்? அவ சிரிச்சுட்டா சார், என்ன பார்த்து சிரிச்சுட்டாலே சார்.
அது சரிப்பா, அதுல ஒரு பாயிண்ட் இருக்கே.
சிரிப்புல இருக்கிற பாயிண்ட் எனக்கு தெரியாதா? நேற்று உங்க சம்சாரம் கூட தான் என்ன பார்த்து சிரிச்சாங்க. நான் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது வேற இது வேற சார்.
அது சரிப்பா, ஆனா
என்ன சார்? ஆனா நிறுத்துங்க சார்.
மிஸ்டர் வரதன்
சார் உங்க பொண்ணு என் தலைமையிலேயே கை வச்சுட்டா சார். இப்படி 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 இப்படி. அதுக்கு என்ன அர்த்தம்? லவ் தானே? லவ் தான், அது லவ் தான்.
அது இல்லப்பா, என் பொண்ணுகிட்ட இருக்கிற குறைய
குறையா? கொன்னு விடுவேன், கொன்னு விடுவேன், கொன்னு. அவகிட்ட ஏது குறை? இந்த சேத்துல முளைச்ச செந்தாமரை. இத பாருபா சார், உங்க குடும்பத்துல பிறந்திருக்க வேண்டிய பொண்ணே இல்ல. ஆஸ்பத்திரியில ஏதோ குழந்தைய மாத்தி எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் சொல்ல வந்தது என்னன்னா,
ஒண்ணு சொல்லக்கூடாது, யாரும் இல்லையே.
யாரும் இல்லை, கிளம்பு.
விட மாட்டேன். சம்மதம் கொடுத்தா காலை விடுறேன், இல்லாட்டி காலை வாரி விட்டுருவேன்.
சரிப்பா, சம்மதம்.
My dear மாமனா, மாமனு சொல்லுங்க.
மாப்பிள
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். வக்கீல் வீட்டு வஞ்சிக் கொடியே, பாயிண்ட் பரமசிவம் பெற்றெடுத்த பொற்கொடியே, வா வா. தேன்மொழி, இந்த வீட்டுக்கு நான் வந்ததுல இருந்து நீ ஒரு வார்த்தை கூட பேசி நான் பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நீ பேசிக்கிட்டே இருக்கணும், நான் கேட்டுக்கிட்டே இருக்க போறேன். பேச பேச பேச. பாம்பேயா? என்ன சொல்ற நீ?
என்ன இங்கிலாந்துல பேசுறேன்?
புரியுற பாஷையில பேசு. இந்த தமாஷெல்லாம் இருக்கட்டும். எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை, ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு முதல் இரவுல சினிமாவில டூயட் பாடுற மாதிரி ரெண்டு பேரும் பாடணும்னு ஆசை. இப்ப நீ ஓடணும், நான் உன்னை துரத்திக்கிட்டே வந்து ஜடையை பிடிச்சு இழுப்பேன், நீ கீழே விழுந்துடணும், உடனே நான் பாடுறதுக்கு ஆரம்பிச்சிருவேன். ஓடு ஓடு ஓடு. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். இப்ப நீ பாடு, சும்மா பாடு, அடிச்சு பாடு. என்ன பாபா நீ ஊமையா? ஐயோ ஊமை! அம்மா பேபே, தாயே பேபே, ஐயோ என்ன விட்டுரு. பாபா பாபா பாபா.
வக்கீல், இப்படியா துரோகம் பண்ண நீ? ஒரு ஊம பொண்ணை தலைமையில கட்டிட்டிய, உருப்படி வியாதி.
என்னங்க நம்ம பொண்ணு சங்கதி மாப்பிள்ளை சொல்லலையா?
எங்க என்ன சொல்ல விட்டான் மாப்பிள்ளை? நீங்க தானே சொன்னீங்க எந்த குறை இருந்தாலும் பரவாயில்லைன்னு.
என்ன நீ ஏமாத்திருக்க, சீட்டிங் பண்ணிருக்க. வாடா, உன்னை செக்ஷன் 420 உள்ள தள்ளுற வாடா மாமனார்.
மாப்பிள்ளை, நீ தாலி கட்டிருக்க, செக்ஷன் 102 படி ஒண்ணு உள்ள சொல்லுவேன்.
செக்ஷன் 102 எவ்வளவு தள்ள போற? கேட்டியா? மோட்டார் கார் ஹார்ன் அடிக்குது. ஐயோ, உன் மூஞ்சிக்கு என்ன வெக்கம்?
கூட்டிட்டு போங்க மாப்பிள்ளை. கவலை இல்லடி, மாப்பிள்ளைக்கு அந்த பாஷை வந்துருச்சு.
அப்பாடி அப்பா, கொஞ்சம் கொஞ்சம் மேல வா, கொஞ்சம் மேல. ஏண்டா புது மாப்பிள்ளை போய் எழுப்ப வேண்டாம்?
நீங்க ஒண்ணு சீப்பு, எவனோ கஞ்சி கிச்சத்த வாய மாப்பிள்ளையா வந்திருக்கான், அவன் போய் எழுப்புறதுக்கு ஒரு ஆள் வேணுமாக்கும்.
ஏண்டா தொப்ப, உண்மையிலேயே கொலை பண்ணிருப்பானா?
இருந்தாலும் இருக்கும், யாரு கண்டா? நம்ம கருத்துக்களை ஜாக்கிரதையா வச்சுக்கணும் சீப்பு.
ஏண்டா இல்லாத ஏண்டா சொல்ற? உனக்கு எதிரா கழுத்து? நீ ஏன்டா சிரிக்கிற? இங்க என்ன வாழுது? ஏ ஏன்டா அடிக்கிற? சம்பளம் பத்தல என்ன? அம்மாவோட சொல்லி சம்பளத்தை அதிகப்படுத்தி சொல்றேன். ரெண்டு பேரும் கையில இருக்கீங்களே, ஒருத்தன் காலுக்கு வா. புடிங்கடா.
எப்பா என்ன
போய் படுங்க சார், போய் படுங்க சார்.
ஏன் ஏன் ஏன்
நீங்க போய் தூங்கணும், நாங்க வந்து உங்களை எழுப்பணும்.
நாங்க காப்பி கொடுக்கணும், நீங்க குடிக்கணும்.
அப்புறம் தான் நீங்க கட்டில விட்டு கீழே இறங்கணும். அதுதான் பணக்கார விட்டு பழக்கம்.
ஏன் அந்த பழக்கம் உங்களோட இருக்கட்டும், எனக்கு காப்பி குடிச்சா பழக்கம் இல்லை.
ஓ ஹார்லிக்ஸ்.
சே நீராக இருக்கா?
நீராமா அப்படின்னா
ஆமா. ஓ, அதுவே தெரியாதா?
ஆமா, கலைவாணர் கூட இந்த நீராகாரம் குடிக்கணுங்கிறத பத்தி ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காரே.
சொல்லியிருக்க.
வாட் நீராகாரம் சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குமா? டின்னுல வருமா? ஹார்லிக்ஸ் மாதிரி பாட்டில வருமா?
இல்லை, உன் தொப்பை மாதிரி மூட்டையில வரும். ஆளப்பா. எப்பா கலைவாணர் பேர் ஞாபகம் இருக்கு, என்ன சொன்னாருன்னு ஞாபகம் இல்லையா? போய் குளிங்க போங்க.
நீங்க போய் குளிங்க சார்.
நான் குளிச்சாச்சு, போ.
குளிச்சாச்சா?
தம்பி, எங்க ரொம்ப தூரம் போறீங்களா?
இல்ல, என் தங்கச்சி கல்யாண விஷயமா போய் கவனிச்சு வந்துடுறேன்.
இருங்க, காரோட எடுத்துட்டு வர சொல்றேன்.
வேணாம் வேணாம் வேணாம், நான் நடந்தே போயிடுறேன்.
சத்தியமா சொல்றேன், இவன் பணக்காரனே இல்லை.
என்ன 5 மணிக்கே குளிச்சிருக்கான்?
பயங்கர பஞ்ச பயனா.
இனிமே நாமெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். 4 மணிக்கே வந்திருக்கணும். போகடா போகடா.
Good morning doctor.
அடடே வக்கீல் சாரா, வாங்க வாங்க. தொழில்லாம் எப்படி நடக்குது?
நல்ல ஓட்டம் டாக்டர்.
அதாவது கேஸ் எல்லாம் ஜெயிக்குது, கட்சிக்காரன் ஓடுறான், ஃபீஸுக்கு நீங்க துரத்துறீங்க இல்லையா?
கேஸ் எல்லாம் தோக்குது, உதைக்கிறதுக்கு என்ன கட்சிக்காரங்க துரத்துறாங்க, நான் ஓடுறேன்.
பல பல. இது யாரு?
நம்ம ஒய்ஃப், என் ஒய்ஃப்.
கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
என்னம்மா சௌக்கியமா?
அவ பேச மாட்டா டாக்டர், ஊமை.
ஊமையா? Double congratulation.
Doctor, அவளை பேச வைக்கிறதுக்காக உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அட பாவி, பேச முடியாத புண்டாட்டி வேற யாரு கிடைப்பா? நீங்க பூர்வ ஜென்மத்துல பண்ண புண்ணியம் அவங்க கிடைச்சிருக்காங்க. அவங்கள போய் பேச வைக்கணும்னு முயற்சி பண்றீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா?
டாக்டர், அவளோட நான் ஒரு டூயட்டாவது பாடிதான் ஆகணும். நீங்க தான் அவளை பேச வைக்கணும் டாக்டர்.
இம்பாசிபிள்.
அவ பிறவி ஊமை இல்லை டாக்டர்.
அப்படியா? ஆக ட்ரை பண்றேன். வக்கீல் சார், ஒரு விஷயம்.
என்ன என்ன
சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசி, தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி 2 தடவை யோசி, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி 3 தடவை யோசின்னு சொல்லுவாங்க. ஆனா பொண்டாட்டிய பேச வைக்கிறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிக்கணும்.
டாக்டர் கிட்ட போறதுக்கு முன்னால 1000 தடவை யோசிக்கணும். அதையே துணிஞ்சு செய்யறேன். பேச வைங்க டாக்டர்.
<laughs> உங்க தலையெழுத்து அப்படி இருந்தா நான் மாத்த முடியுமா? <laughs> வாங்க. ஓகே,
டாக்டர்,
ஐயா, தேன்மொழி பேசிட்டா.
ஏன் டாக்டர் என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
பொண்டாட்டிய பேச வைக்க கூடாதா? டாக்டர், நீங்க பேசும்போது நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இருங்க இருங்க. அத்தா, என்னை பேச வைத்த தெய்வமே, இந்த டாக்டருக்கு பீஸ் கொடுக்க வேண்டாம்.
தேன்மொழி
ஆரம்ப நஷ்டமே எனக்கு தானே?
வாங்க போல சைனா பஜாருக்கு.
எங்க? எதுக்கு?
எதுக்கா? உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன சுகத்தை கண்டேன்? ஒரு நகை உண்டா, நட்டுண்டா, கேவலம் ஒரு திருகாணி குச்சி உண்டா? கிடையாது கிடையாது கிடையாது. வாங்க நேர ஊடியார் கடைக்கு போய் நெக்லஸ், ஒட்டியானம், மோதிரம், தோடு, மூக்குத்தி, வளையல், லோலக்கு, புல்லக்கு,
நல்லா இருக்கு. உம்முடியார் கடையை விலைக்கு வாங்கணும், அவ்வளவுதானே?
எஸ் எஸ் எல்லாத்தையும் வாங்கி மூட்டை கட்டிக்கிட்டு பஸ்ல ஏறி மவுண்ட் ரோட்டுக்கு வந்து அண்ணா சிலைக்கிட்ட இறங்கி அங்க இருக்கிற ஒரு தியேட்டர்ல நல்ல இங்கிலீஷ் படமா பார்த்துட்டேன்.
முடியலையா?
இனிமேதான் இருக்குது கிளைமேக்ஸ். ஆமா, ஜிலு ஜிலுன்னு லைட்டை போட்டுக்கிட்டு வெஸ்டர்ன் டைப்ல புது புது ஹோட்டல்லாம் நிறைய இருக்குதான். அங்க ரெண்டு பேரும் போய் அப்படியே ஜாலியா இறங்கி ஒரு ட்விஸ்ட், ஒரு சாச்சா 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 சாச்சா.
இதோட உன் பேபே தேவையில்ல, எனக்கு மயக்கமே வரும் போல இருக்கு.
என்னது மயக்கம் வருதா? என் ஆசையில ஒரு போர்ஷன் சொன்னதுக்கே உங்களுக்கு மயக்கம் வருதா? அட பாவி, புருஷனா பிறந்த ஒவ்வொருத்தன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறான், யாருக்கும் தெரியாம சமையல் பண்றான், ஜடா பண்ணி விடுறான். நீங்க இதுக்கே மயக்கம் வருதுங்கிறீங்களா? ஆண்டவனே பகவானே, இந்த ஆளை கொண்டாந்து எந்த தலையில கட்டிட்டியே, இது உனக்கே நல்லா இருக்கா? ஐயோ ஐயோ.
டாக்டர்.
லாயர்.